எல்லாரும் வெறிக்கொண்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த Stranger Things அந்த ஃபைனல் சீசனுடைய டேட் அனௌன்ஸ்மெண்ட்டாவே வீடியோ விட்டாங்க. இந்த வருஷம் வருது வருதுன்னு சொல்றீங்களே தவிர டேட்டை சொல்ல மாட்டீங்களேன்னு இருந்துச்சு. அதை நாங்க மூணா பிரிக்கிறோம்னு வால்யூம் 1 நவம்பர் 26 தான் வச்சுக்க, வால்யூம் 2 வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் அது கிஃப்டா வச்சுக்கங்கிற மாதிரி வருது. பட் ஃபைனல் எபிசோட வந்து டிசம்பர் 31 விடுறோம். ஸோ அதை பார்த்து அப்படியே என்ஜாய்மெண்ட்டோட நியூ இயரை கொண்டாடுங்கிற மாதிரி மூணா பிரிச்சு வரப்போகுதுங்கிற விஷயத்தை சொல்லி வீடியோவா விட்டாங்க. அது கூடவே சேர்ந்து இன்னும் ரெண்டு விஷயமும் பண்ணிருக்காங்க. ஒன்னு, ஒன் பீஸோடைய சீசன் 2 வந்து கேரக்டர் லுக் மாதிரி ஒரு சின்ன டீசர் விட்டு அது 2026 தான் வருதுன்றதை கிளியர் பண்ணிட்டாங்க. இந்த வருஷத்தை எதிர்பார்க்காதீங்க, ஏகப்பட்டது இந்த வருஷமே கிடையாது, அதனால அடுத்த வருஷம் தான் வரப்போகுதுங்கிறத கிளியர் ஆயிடுச்சு. கூடவே wednesday சீரிஸோடைய ஒரு 6 நிமிஷம் சீக்வன்ஸ் ரிலீஸ் பண்றாங்க. அதான் டீனாவோட தங்கச்சி மாதிரி அவ்வளவு வெப்பன்ஸை தூக்கிட்டு எங்கப்பா போறாங்கிற மாதிரி ட்ரெய்லர்ல காமிச்சாங்கல்ல, அந்த விஷயத்துக்கான காரணத்தை காரியத்தை இதுல கிளியர் பண்ணிட்டாங்க. ஒரு சீரியல் கில்லரை பிடிக்கிறதுக்காக தான் சேஃப்டிக்காக இது எல்லாத்தையும் தூக்கிட்டு போனா ஆபீசர்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு போமா அப்படிங்கிற மாதிரி புடுங்கி வச்சுக்கவும் பரவாயில்ல, எனக்கு இந்த கையே போறோம், இதை வச்சு அவனை கைமா பண்றேன்னு அந்த ஒரு சீக்வன்ஸ் நல்லா இருந்துச்சு. சீக்கிரமா சீரீஸை பாக்கணும்ங்கிற ஒரு ஆர்வத்தையும் கிரியேட் பண்ணி விட்டுருச்சு. சோ நீங்க எந்த சீரீஸ்க்காக வெறிக்கொண்டு வெயிட் பண்றீங்க? ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸா, ஸ்குவிட் கேமா, இல்ல வெனஸ்டேவா, இல்ல மூணுமே பா அப்படின்னு எதுக்காக வெயிட் பண்றீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.